MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி neeya naana வந்து ஒரு எபிசோட் போச்சு. அந்த ஒரு கப்பிள், ஓகே, இந்த ஹைலைட் அந்த எபிசோட்லேயே அவங்க தான் இருந்தாங்க. ஸோ ஐசியூல கூட என்னை ஃப்ரீயாக விடலைங்க, என் கூடயே வந்துட்டாரு. ஸோ அப்படி பண்ணி ஃபேமஸான ஒரு கப்பிள் கிட்ட தான் இன்னைக்கு நம்ம இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். ஸோ வணக்கம் விஜயலட்சுமி அண்ட் கார்த்திகேயன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
சேஃப்டியாக என்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே என்னை வந்து அவரோட போக்குலேயே தான் விடுறார். ஏதாவது உனக்கு என்ன ஆனா கூட என் பக்கத்திலே தான் இருப்பார். பக்கத்து பெட்லேயே ஐசி வார்டில் 2 பெட்டு தான் இருக்கும். நான் படுத்திருக்கேன், பக்கத்திலே பார்த்தா அவரை போட்டிருக்கிறாங்க.
ஆக்சுவலாக என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து தெருவுங்க.
ஓ, பக்கத்து தெரு. Okay okay.
பக்கத்து தெருவு.
ஆ,
இவங்க அப்பா எஸ்ஐ.
எஸ்ஐ. ஆ,
அது எங்களுக்கு தெரியாது, பேசிக்காக எனக்கு அப்போ தெரியாது. போகும்போது வரும்போது ரெண்டு பேர் பார்ப்போம். சரி, ரெகுலராக இவங்களுக்கு பின்னாடியே நான் காலையில் ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவேன். 6:30 7:30க்கெலாம் வாக்கிங். அந்த டைமில் இவங்க காலேஜுக்கு கிளம்புவாங்க, பின்னாடியே போவோம். இவங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து இவங்களுடைய முகம் பார்க்கும்போது ரொம்ப டல்லாகவே இருந்தது. இப்போ என்னன்னு போய் கேட்டதுக்கு, என்னை யாரோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்ககிட்ட?
என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ஓகே ஓகே. ஆ,
சொல்லும்போது அப்புறம் அந்த பையன் யாருன்னு ஃபாலோ பண்ணி அவர்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி, பொண்ணுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லையா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹிஸ்ட்ரியே கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஹிஸ்ட்ரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா பிஸ்னஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 45 lakhs வந்து போயிடுச்சு. அதனால் என்னை வந்து ஃபுல்லாக வெறும் கடன்காரன் தான் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் எனக்கு லவ்வுன்றதை தாண்டி எனக்கு ஒரு கேர்னஸ் தேவைப்படுச்சு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய அப்பா அம்மா யாருமே வந்து என் மேலே பெரிய கேர்லாம் எடுத்துக்கல. அந்த டைமில் வந்து இவங்க கொஞ்சம் கேரிங்காக பேசுவாங்க. என்னுடைய நம்பர் வாங்கி டெய்லி மெசேஜ், சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, ஏன்னா அது கூட கேட்குறது அந்த டைம் ஆள் இல்லை. நான் ஒரே பையன் தான், நல்லா வசதியான பையன் தான். அப்போ அது கேட்குறதுக்கு ஆளே கிடையாது. ரெகுலராக அப்படியே போயிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தோன்னா எந்த பாயிண்ட் ஆஃப்ல அட்ராக்ட் ஆனதுன்னு தெரியல. நான் உடனே என்னை கட்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாங்க டைமு.
ஒரு வாரம் தான்.
ஆக்சுவலி இவங்க கேட்டது என்னன்னா, பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா பிடிக்கலன்னா லீவ் it. நிறைய பேர் ப்ரப்போஸ் பண்ணாங்க. அவங்களாம் ரொம்ப சிவியராக இந்த கையை கிழிச்சிக்கிறது, நெஞ்சில் பச்சை குத்திக்கிறது, ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அதெல்லாம் வெறுத்துட்டேன். அப்படின்னாலே எனக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, ஒரு மைண்ட் ஃப்ரீயாகவே இருக்காது. இவங்க கேஷுவலாக விட்டுட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் எனக்கு அட்ராக்ட் பண்ணுச்சு.
ஓகே, இதெல்லாம் நான் படத்துல கேள்விப்பட்டிருக்கேன். நிஜமாலே கை எடுத்துட்டாங்க.
நிஜமாவே பச்சை
ஓ,
இவங்களுக்காக
குத்திப்பாங்க. ஸ்கூல் ஃப்ரம் ஸ்கூலிங்லேருந்தே. அதனாலே எனக்கு பப்ளிக்ல போகணும்னாலே ஒரு பயம் வரும். ஸ்கூலுக்கு சைக்கிளில் தான் போவோம், பின்னாடி வருவாங்க. அந்த ஒரு பயத்திலே என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ அந்த பயத்திலேயே தான் இருந்தேன்.
இந்த police பொண்ணுன்னு தெரிஞ்சும் வருவாங்களா?
அதெல்லாம் வருவாங்க, அதெல்லாம் அவங்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க.
ஓ, ஸோ உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது இது மாதிரி ஓகே நம்மளுடைய police பொண்ணு அப்படின்னு?
இல்லை, ஒரு டைம் என்னன்னா அவங்க ரெகுலராக இவங்க அப்பாவோட ட்ராவல் பண்ணுவாங்க. மஃப்டியில் இருப்பார், அப்போ அது தெரியாது.
எங்க அப்பா ஜென்ரலா ஸ்டேஷன்ல மட்டும்தான் யூனிஃபார்ம் யூஸ் பண்ணுவாங்க. வீட்ல இருந்து கிளம்புற வரைக்குமே இது போட மாட்டாங்க.
ஸ்டேஷன். அன்னைக்கு பார்த்தோன்னா திடீர்னு யூனிஃபார்மில் இவங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் அது ஒரு இதுவே தெரிஞ்சுது, ஓகே இவங்க போலீஸ்காரங்க பொண்ணுன்ட்டு. பட் ஆனால் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். நானே வந்து ஒரு 17-18 பேர் கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கிறேன், லவ் மேரேஜே பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் அவங்கக்கிட்ட, ஆமாம், வீட்டுக்கு தெரியாமல்
வீட்டுக்கு தெரியாம.
ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சம் ஒரு ஹீரோயிசமான ஒரு லைஃப்பை ப்ளே பண்ணியிருப்பாங்க.
எவ்வளோ பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம்.
அதனாலே ஊர்ல நிறைய பேருக்கு இவர் வில்லன், பாதி பேருக்கு ஹீரோ, அந்த மாதிரி.
அந்த ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு தெரியும் இவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. ஏன்னா ரொம்ப பேட் ரிமார்க் இருக்குது என் பேரில். டெய்லியும் ஒரு 10 கடங்காரன் வருவான், சத்தம் சத்தம் போடுவான். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம நம்பி போய் பொண்ணு கேட்கறது? எங்கள் அப்பாவும் அந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டார். எங்கள் அப்பா தைரியமாக சொல்லலை, இல்லை நான் எப்படி போய் கேட்கறது, ஒன்று நீ என்ன தகுதி இருக்குது பேக்ரவுண்டில், நீ என்ன வச்சிருக்கிற, இருந்த சொத்தையும் அழிச்சிட்ட, நான் போய் பொண்ணு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த சினாரியோவில் தான் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலையில் தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக இவங்க ஏதாவது ஒரு 3 months once என்னை பார்க்கறதுக்கு வருவாங்க. சரி இவங்களை இனிமேட்டு விட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன்.
வீட்டுக்கு தெரியாம.
நான் அந்த அலைப்பாயுதை மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு அவங்க வீட்டில் அனுப்பிச்சிட்டோம். அவங்ககிட்ட சொன்ன ஒரே பாயிண்ட் என்னன்னா, நான் நல்ல நிலைக்கு வரேன், நல்ல நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நான் தைரியமாக வந்து உங்கள் வீட்டில் பொண்ணு கேட்குறேன், பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். இவங்க அதை நம்பியும் போயிட்டாங்க. காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க, செகண்ட் இயர் தான் படிக்கிறாங்க காலேஜ். நான் அப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம் 19
செகண்ட் இயர் படிக்கும் போதே உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ரெஜிஸ்டர் மேரேஜ். ஓகே
Second year end
okay.
End கிட்ட. இப்போ அந்த சினாரியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை சரியாக பெருசாக ஒன்றும் கிடைக்கல. ஈக்விட்டாஸ் இப்போ இருக்கு இல்லைங்களா, மைக்ரோ ஃபைனான்ஸில் எனக்கு ஒரு சீனியர் ஹெட் மாஸ்டர் போஸ்ட் கிடச்சிது கிட்டத்தட்ட அப்பயே. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20,000 மேலே சம்பளம் எனக்கு. சரி நல்லா தான் போயிட்டு இருந்தது, ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தோன்னா மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
lines
அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. ஒரே அழுக, எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து பொண்ணு கேட்டே ஆகணுன்ட்டு. நான் சொன்னேன், இல்லை நீ வந்துரு, நீ வந்துரு, நம்ம போயிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா எஸ்ஐ வீட்டில் யார் போய் எதிர்த்து போய் பேசுறது, அந்த பயம்லாம் இருந்தது எனக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இவ சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு நியாயம் பட்டுச்சு. என்னென்னா 19 வருஷம் நான் வளர்த்துட்டாங்க, கேட்டு பார்க்குறேன், வரலன்னா நான் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நியாயமாக பட்டுச்சு. நான் ஒரே ஆள் தான் அங்கேருந்து இங்கேருந்து சென்னை நந்தனம் டெம்பிள் டவரில் தான் என்னோடய ஆஃபீஸ் இருந்தது. இங்கேருந்து கிளம்பி night through out night travel பண்ணி அங்கே போய் ரூம் எடுத்து தங்கி காலையில் இன் பண்ணிக்கிட்டு போய் வீட்டில் போய் உட்காடுறான்.
கிட்டத்தட்ட ஈவினிங் டைம்னு நினைக்கிறேன். வீட்டில் போய் உட்காடுறேன். உடனே இவங்க அம்மாவுக்கு எனக்கு நல்லா தெரியும், எப்படிப்பா நல்லா இருக்கீங்களா என்னதுன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கிறேன்
எல்லாம் ஒரே பக்கத்து பக்கத்து தெருன்றதுனால தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சது. இல்லை நானும் அங்கே ஓரளவு ஃபேமஸ் தான் நான் அங்கே.
ஜென்ரலா இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு.
ஆமா, வில்லன் ஹீரோ எல்லாமே.
வில்லன் ஹீரோ எல்லாம்
ஆ.
அதனால் வந்து என்ன இதுன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி விஜய்க்கு வந்து கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல முன்னே, ஏன் என்னாச்சுன்னா நானும் விஜயும் லவ் பண்ணுறோம், நீங்கள் கொடுங்க நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
சொன்ன உடனே எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு மாறிடுச்சு. அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்புறம் எங்க அப்பா கால் பண்றாரு, அவர் வராரு. அப்புறம் தலைக்கீழ
சுச்சுவேஷனே தலைகீழாக மாறிடுச்சு. எப்படி மாறிடுச்சுன்னா, இவங்க நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு எங்கள் மாமியார் ஓடுறாங்க.
ஆ.
அவர் அங்கேருந்து இதுலேயே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி அவர் வந்துட்டார்.
ஸ்டேஷன்ல இருந்து வந்தாங்க.
ஆ.
நான் ஒத்தாள் கம்முன்னு நின்றுட்டு இருக்கிறேன். நான் என் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். பட் ஆனால் நான் தைரியமாக தான் பேசினேன். இல்லை நான் வந்து என்ன எல்லாரும் தெரியும், இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக கொடுங்க, நீங்கள் சரின்னு சொன்னால் மட்டும்தான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வர முடியும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அவங்க இல்லை முடியாதுன்னு வெளியில் அனுப்புகிறாங்க. நான் 18 பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, 18 பேருக்கும் ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆ.
தயவுசெய்து வாங்கடா, பொண்ணை கூப்பிட்டு போயிடலாம், எனக்கு ப்ரொடெக்டிவாக வாங்கடான்னு. எல்லாம் அப்பப்பே ஃபோன் ஆஃப் அப்படி அப்படியே முடிச்சிட்டானுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மட்டும் சொன்னாங்க, இல்லை அவர் கொஞ்சம் பெரிய ஆள், பேக்ரவுண்டில் நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் டச் இருக்குது, நீ இருந்தனா உன் உயிருக்கு ஆபத்து, நீ முதல்ல கிளம்பிடு அப்படின்ட்டாங்க. ஊரில் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து அதே ஊர்லேயே 20-25 வருஷமாக இருக்கிறார். பக்கத்து பக்கத்துலேயே மாறி பிசியிலேருந்து ஏட்டு அப்புறம் எஸ்ஐயாக மாறி இருந்திருக்கிறார். அதனால் எல்லாருக்கிட்டையுமே கான்டாக்ட்ஸ் இருக்குது. எல்லாரும் என்ன ஒரு பக்கம் தேடுறாங்க. இவர் இவருடைய police யாராவது உதவி ஃப்ரெண்ட்ஸுங்களோட மூலிமா என்னை தேடுறாரு. நான் இங்கே ஆஃபீஸில் தான் இருக்கிறேன். நான் எனக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷரு, உங்கள் வீட்டில் அது பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோன்ட்டு. எங்கள் அப்பா வந்து பயப்படவே இல்லை. நீங்கள் எதை பண்ணாலுமே என்னுடைய ஃபோர்ஸ் என்ன இருக்குதுன்னு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பையன் மேலே கை வச்சு பாருங்கள். அவர் அப்படி வந்துட்டார். அவர் சரி அப்படியே போகுது. போனே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே என்னால் கண்ட்ரோல் லூஸ் ஆகிடுச்சு. எங்கே இருக்கிறாங்க என்ன எதுவுமே தெரில. உடனே என்ன பண்ணேன் நான், இங்கே நம்ம 1000 லைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து சிங்காரவலன் ஒரு லாயர் இருந்தார். என்னுடைய ஈக்விட்டாஸ் மேனேஜருடைய ஃப்ரெண்ட் அவர். அந்த மேடம் வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் அவர் போய் பாருங்கள், அவர் உங்களை ஹெல்ப் பண்ணுவார். நேராக அவர்கிட்ட போனேன், இருந்த விஷயத்த சொன்னேன். நான் உண்மையிலே ப்ராப்ளம் தான் இருக்கிறேன், ஆனால் நான் நல்லபடியாக காப்பாற்றுவேன், பயப்பட தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். சரின்னு அவர் நேராக என்ன பண்ணார், கமிஷனர் ஆஃபீஸ் கமிஷனர் பெட்டிஷன் கொடுத்துட்டார். எப்படி கொடுத்துட்டாங்கன்னா, எஸ்ஐ பொண்ணை கல்யாணம் பண்ணேன், பொண்ணை மறைச்சி வச்சுட்டாங்க, இப்போ எங்களை சேர விடாமல் பண்ணுறாங்க, எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்கன்ட்டு நேரடியாக அவங்ககிட்டே கொடுத்துட்டோம். அவங்க 1000 லைட்ஸோடைய ஸ்டேஷனுக்கு கேஸை ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. இவங்க பேரண்ட்ஸு கம்பல்சரி இவங்க வந்தே ஆகணும். ஏன்னா நான் 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு உங்களை பார்த்து, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல, எனக்கு எந்த வித க்ளூவும் இல்லை. எனக்கு என்ன பயனா எதாவது பண்ணிட்டாங்களோ, ஏதோ அடிச்சிட்டாங்களோ, இல்லை வந்து வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்களா, இப்படிலாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
இவங்க அப்புறம் இவங்க பாட்டி வீட்டிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாங்க. கிட்ட பாட்டி வீட்டில் அதே தான் பாட்டி வீட்டில்
நீங்க பாட்டி வீட்டுல இருந்தீங்க. இது வந்து குத்து படம் மாதிரி பர்ஃபெக்டா.
பாட்டி வீட்ல இருந்து ஒரு கேங்கா அப்படியே ஒரு வேன்ல இறங்குறோம்.
இருந்தாங்க. ஒரு கேங்னா என்ன விஷயம்னா, அந்த நான் எங்கள் அப்பா என்ன ரெக்வஸ்ட் பண்ணதுக்காக எங்கள் அப்பா அம்மா 2 பேர் மட்டும் தான் வந்தாங்க.
இவங்க வந்து எங்க அப்பா அம்மா மட்டும் வந்தாங்க.
அந்த லாயர் 3 பேர் தான், 3 பேர் தான் எனக்கு சப்போர்ட்டிவ்.
3 பேர்.
இவங்க வீட்டில் கிட்டத்தட்ட 2 வேனு, ஒரு காரு, ஒரு ஜீப்பு.
கார்ல
இதெல்லாம் எந்த ஊர்ல ஆக்சுவலா?
1000 லைட்ஸில் நடக்குது,
சென்னையில்
ஓ, சென்னை தான்.
சென்னையில் தான் நடக்குதுங்க. எஸ்ஐ கிட்ட வந்து உட்காடுறோம். அவங்க என்ன திட்டுறாங்க, என் மேலே தான் முழு தப்பு இருக்கிற மாதிரி என்ன சண்டை போடுறாங்க. நான் அப்போ போய் இல்லை இல்லை நான் வந்து கடன் வாங்கினது என்னமோ வாஸ்தவம் தான், பட் ஆனால் பிஸ்னஸ் தான் லாஸ் ஆகிடுச்சு, நாங்கள் எல்லாருக்கும் திருப்பி செட்டில் பண்ணிடுறோம். இல்லை அவங்க கொடுக்குறது ரெடியாக இல்லை. அவர் பெரியவர் ஒருத்தர் வந்தார், அவரே சொன்னார், நீ டேலண்டான ஆள் தான்ப்பா, அவங்க கொடுக்குறது ரெடியாக இல்லை, நான் என்ன பண்ணட்டும்? நான் ஒன்றும் சொல்லலை. இவங்க அந்த டைமில் என்ன பண்ணாங்க, எங்களை 2 பேரும் பேச வச்சாங்க. பேச வந்தோடனே இல்லை நம்ம 2 பேரும் பிரிஞ்சிடலாம்.
யார் இந்த முடிவு எடுத்தா?
நான் எடுத்தேன்.
இந்த அம்மா அங்கேயே சொல்லிட்டாங்க, நம்ம 2 பேரும் பிரிஞ்சிடலாம், நமக்கு இனிமேட்டு லைஃப் செட் ஆகாதுன்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க.
ஆ.
எனக்கு வந்து ஃபேமிலியில் ரொம்ப ப்ரெஷர். ஏன்னா நான் ரொம்ப பெரிய ஃபேமிலி, எல்லாம் ப்ரெஷர் பண்ணாங்க. அப்பா அம்மா அழுது அதெல்லாம் பார்த்ததில்லை. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக போகும் லைஃப். வீட்டில் அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக போகிறது வர்றது, அப்பா வேலைக்கு போகிறது. எங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சண்டை கூட நடக்காது. அந்த மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக போகும். திடீர்னு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பார்த்ததே இல்லைன்னும் போது ஓகே லீவ் it, problem நமக்கு வேணான்ட்டு என் மனசு மாற்றிக்கிட்டேன்.
நான் அப்போ கேட்குறேன், பயப்படாதம்மா நான் இருக்கிறேன், ஏன் என்ன பிரச்சனைன்னு. இல்லை நம்மளை வாழ விட மாட்டாங்க, நம்ம பிரிஞ்சிடலான்ட்டு ஸ்டேஷனில் அப்படியே எடுத்து எழுதுறாங்க. இவர் என்ன மயக்கி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டாரு, என்கிட்ட இவர்கிட்ட விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க.
ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு.
எழுதி கொடுத்துட்டோடனே சரி அவங்க ஒன்றும் சொல்ல, எஸ்ஐ வந்து இதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம், அடுத்த ஹியரிங் கூப்பிட்டோம்னா நீங்கள் வந்துடணும், அவ்வளோதான் விஷயம். நான் எவ்வளோ தூரம் கெஞ்சினேன், எதுவும் என்
உங்க மனநிலை அப்படி இருந்தது? இவ்ளோ பண்ணிருக்கேன்.
மனநிலைமை எப்படி இருந்ததுன்னா, ஓடுற வண்டியில் தலையை வச்சிடலாம், இனிமேட்டு நமக்கு தேவையில்ல லைஃப் அப்படிலாம் வந்தது. எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் அம்மா இருந்தாங்க, அதனால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். சரி போராடி பார்ப்போம் அப்படின்னு நின்னேன். அப்புறம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. சரி இதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ரூமில் போயிட்டு பால்டாயில் வாங்கிட்டேன். சாவறதுக்கு பிளான் ஆகிடுச்சு, இனிமேல் நமக்கு லைஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். இனிமேட்டு அது எங்கள் அப்பாவுக்கு நான் தத்துப்பில்லை, சொந்த அப்பா, அதாவது அண்ணன் பையனே எடுத்துக்கிட்டார். சரிங்களா, இனிமேட்டு அடுத்த அடுத்த ஜென்மம்னு ஒன்று வந்தால் உனக்கு நான் ரியலாகவே பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு அழறேன். ஃபோன்லேயே அழறும்போது எங்கள் அப்பா கண்டுபிடிச்சார், அந்த பையன் ஏதோ பிரச்சனை பண்ணுறான்ட்டு. அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் உன் மனைவி தான், சட்டப்பிரகாரம் இது வரைக்கும் உன்னுடைய மனைவி தான். நீ செத்துட்டுனா அவங்களுக்கு ஈஸி, டக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. நீ செத்துட்டு அந்த பொண்ணை ஈஸியாக கல்யாணம் பண்ண போறியா, கல்யாணத்துக்கு விட்டுற போறியா, இல்லை நீ போராடி அந்த பொண்ணு கிடைக்கலன்னா சாவறியா? ரெண்டே வார்த்தை தான், முடிஞ்சிடுச்சு. அப்போ ரைட், நம்ம போராடலாம் அப்படின்னு போட்டுட்டு அடுத்தது ப்ரொசீட் பண்ணேன். 20 நாள் இவங்களே மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்க, காலேஜுக்கு வரப்போகிறேன், என்னை வந்து கூப்பிட்டு போயிடுங்க.
Okay okay.
ஒரு 20 டேஸில், அதனால் 20 டேஸில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தேன் நான். நம்ம ஆக்டர் தம்பி ராமையா இருக்கிறார் இல்லைங்களா, அவரை போய் நேரில் போய் பார்த்தேன்.
ம்
நான் இருந்து வடபழனியில் இருந்த இடத்துக்கு பக்கத்து வீடு தான் அவர்.
ம்
அப்போ தான் மைனா படத்தில் ஹிட் ஆகி இது நேஷனல் அவார்டு வாங்குறாரு.
ம்
நான் ரெகுலராக அவரை டெய்லி நானும் அவர் வாக்கிங் போவோம். அவர் ஒரு பக்கம் போவார், நான் ஒரு பக்கம் போவேன். அவர் வீட்டில் போய் சொல்கிறேன், மனநிலைமை சேஞ்சுக்காக என் கூட வாப்பா ஷூட்டிங்க்கு டெய்லியும் அப்படின்லாம் சொல்கிறாரு அவர். எல்லாம் போகுது வருது. பட் ஆனால் அந்த 20 டேஸில் எனக்கு எந்த வித கான்சன்ட்ரேஷனும் இல்லை. ஆஃபீஸில் எனக்கு ஆஃபீஸில் வந்து என்னை எடுக்கலான்ற முடிவுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா போகவே முடியல. அதுக்கப்புறம் தான் இவங்க அனுப்புனதுக்கு அப்புறம் தான் எனக்கு லைஃபே மறுபடியும் ரீச் அவுட் ஆகுது.
இந்த 20 நாள் என்ன சேஞ்ச் பண்ணுச்சு? இல்லை அவர் தான் எனக்கு அப்படின்னு
திங்க் பண்ண அப்புறம் நானும் லவ் பண்ணேன், விட்டுட்டு போகக்கூடாது. எவ்வளோ பேர் விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்க, நம்ம மேலேயும் அது தப்பு இல்லையா? ஒருத்தவங்கள இந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்க ஹர்ட், அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். இன்னும் நம்ம யோசிச்சு அதெல்லாம் பண்ணாமல் இருந்திருக்கணும். நம்மளும் தானே பண்ணோம். ஆக்சுவலி அவங்க ரொம்ப ப்ரெஷரும் கொடுக்கல, இல்லை நீ லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. நம்மளா தானே அப்புறம் போயிட்டு பண்ணோம், நம்ம பண்ணதும் அப்போ தப்பு தானே. ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது, நம்ம பண்ணிட்டோம், அவங்களும் நம்ம மேலே பாசம் வச்சுருந்தாங்க, அவங்க மேலேயும் எதுவும் தப்பு இல்லை. ஓகே அப்பா அம்மா பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க வந்து ரொம்ப போல்டு, அப்படியே ஆப்போசிட். நான் போல்டே இல்லை நான். ஸோ பார்த்துப்பாங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஆக்சுவலாக இவங்களுடைய ஃப்ரெண்டு மூலயமா தான் ஒரு தகவல் வருது, இவங்க இந்த டேட்டில் இந்த டைமுக்கு வெளியில் வந்து நிற்பாங்க, நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்க. அதுக்கு நான் ப்ரிப்பேர் ஆனதே பார்த்தீங்கன்னா ஒரு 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 மரண போராட்டம். உயிர் வருதா இல்லையா அப்படின்ற அந்த பிரச்சனைக்கு போய் நிற்கிறோம். இங்கேருந்து பைக்கில் தான் போனேன். ரோட்லேயே சைடில் ஒரு ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடியதில் படுத்து தூங்கிட்டு காலையில் எஞ்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நேராக போய் அவங்ககிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஈவினிங் தான் வருவாங்க, ஆனால் காலையிலே போயிட்டேன். யாரை பார்த்தாலுமே இவங்க ஃபேஸ் தான் தெரியும். அதுதான் அங்கே ப்ளஸ் பாயிண்ட்டே. ஏன்னா இவங்க தான் வராங்களா வேற யாராவது வராங்களா அது கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பு எல்லாமே இவங்க தான் வரணுன்ட்டு. ஆனால் நல்ல வேளை வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டுட்டு எங்கள் அண்ணா வீட்டுக்கு போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் அவங்களே கொஞ்சம் 10 to 15 டேஸில் வந்து அப்புறம் ரிசப்ஷன் பண்ணித்தரோம் வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ரிசப்ஷனுக்கு வந்தாங்க. ஆனால் அது கூட கொஞ்சம் கசப்பான அனுபவம் தான். எல்லாமே கசப்பான அனுபவம் தான். யாருமே வந்து ப்ராப்பராக ஏற்றுக்கல எங்களை. அவங்க வீட்டில் என்னென்னா அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கூட்டு குடும்பத்தோட 7-8 குடும்பம் அப்படியே ஒன்றாவே இருந்தாங்க.
அது இல்லாமல் எங்கள் ஃபேமிலிலே இந்த லவ் இதெல்லாம் ஃபஸ்ட்டு அவங்க பார்க்குறாங்க.
ஃபஸ்ட்டு அவங்க பார்த்ததே இல்லை.
ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு எல்லாருக்கும் இது. ரொம்ப இப்போ ஒரு பெரிய தப்பா பார்த்தாங்க.
பெரிய தவறாக பார்த்தாங்க. தப்பாகவே பார்த்துட்டாங்க. தவறுன்னு சொல்ல முடியாது, தப்பாக தான் பார்த்தாங்க எல்லாருமே.
எங்க அப்பா ஃபேமிலி வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. ஒரே இப்போ வரைக்குமே எல்லாம் ஒன்றா ஒரே வீட்டில் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரே அப்பார்ட்மெண்ட் வீடு தனி, கீழே ஒரு 5 வீடு இருக்குது, மேலே ஒரு 2 வீடு இருக்குது, அப்படி இருக்கிறாங்க எல்லாம். அவ்வளோ பெரிய குடும்பத்தில் இப்படி வந்துட்டோன்னே அவங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு.
ஆனால் அந்த டைமில் ரிசப்ஷன் டைம்லோட எங்கள் அப்பா கூப்பிட்டு சொன்னார். அதாவது எப்படி சொன்னார்னா, ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த ஒரு பூங்காவில் வந்து ஒரே ஒரு செடியை தனியாக பிடுங்கிட்ட, வலிக்கும் அவங்களுக்கு, அடித்தாலும் வாங்கிக்கோ. எங்கள் அப்பா சொன்ன விஷயம், அடித்தாலும் வாங்கிக்கோ, ஆனால் அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், ஆனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
இவங்க எப்படின்னா, இவங்க அப்பா அம்மா இவர் இவங்க மட்டும்தான் ஃபேமிலி இருக்காங்க, ரிலேஷன்லாம் இருக்காங்க.
மூணு தான்.
பட் இவங்க எஜுகேஷனுக்காக எல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துட்டாங்க. அதனால ரொம்ப ரிலேஷன் கூட பிள்ளைல ரொம்ப தனியாக இவங்க ஃபேமிலி.
பட் ஆனால் எதையும் தாண்டி சாதிச்சிட முடியும், காப்பாற்ற முடியும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் அதே தான் நடந்தது. என்ன நம்ம நினைக்கிறோம், அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், அந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணேன் நான். இவங்க வந்ததுக்கப்புறம் இவங்களை ஓவர் கேரிங்காக பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீயா நானால வரும்போது கூட ஏன் ஓவர் கேரிங்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, என் கூட வந்தாங்களே தவிர்த்து 20 நாள் கழிச்சு அப்பா அம்மாவை நினச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபீலிங் வந்தது. அப்போ அவங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், இந்த பர்த்டேக்குள்ளே எல்லோரும் ஒன்றா சேர்ந்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அதே போல் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நான் தான் அசிங்கமாக நிறையா அசிங்கப்பட்டேன். பட் ஆனால் இவங்களுக்காக தான் எல்லாம் பண்ணணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இது இறங்கி தான் போகணும். ஏன்னா அவங்க மொத்த குடும்பத்தையும் எதிர்த்துட்டு வந்துட்டாங்க. அதனால் இவங்களை ஓவர் கேரிங்காக பார்க்குறது தான் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு இவங்ககிட்ட. வந்ததுக்கப்புறம் கூட பிஎடு அதான் இப்போ செகண்ட் இயரில் வந்துட்டாங்க. தேர்ட் இயரில் காலேஜ் படிக்க விட மாட்டேன்ட்டாங்க.
அவங்க வீட்டில்.
காலேஜ்லேயே போக விட மாட்டேன்ட்டாங்க.
ஓ, காலேஜ். ஓகே
காலேஜில் வந்துட்டு இல்லைங்களா, ஸோ வேணாம், நீங்கள் வேறு காலேஜ் பார்த்துக்கோங்க.
காலேஜ்லேயே விட மாட்டேன்ட்டாங்க.
ஓகே.
அப்புறம் இவங்க தான் எல்லா காலேஜ் போய் படிக்க வச்சாங்க, பிஎட் படிக்க வச்சாங்க, அப்புறம் பிஜி படிக்க வச்சாங்க எல்லாம். அப்புறம் கூடவே இருந்து எனக்கு ரொம்ப என்னென்னா, நான் ஒரு பப்ளிக்கில் போல்டாக இப்போ பஸ்ஸில் போகிறதோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த பஸ்ஸில் போகும்போது நிறைய அப்யூஸ் அதெல்லாம் அப்படி போனாவே யாராவது என்னை டச் பண்ணாவே உடம்பெல்லாம் ஷிவர் ஆகும். நிறையா பேர் அது மாதிரி இருந்தால் போல்டாக அரைஞ்சிருவாங்க, திட்டுவாங்க. என்னால் அப்படி இருக்க முடியாது. டக்குன்னு எனக்கு என்ன கை கால்லாம் உதறும், அழுவேன். அந்த மாதிரி நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கனால இவங்களுக்கு தெரியும். இப்போ கூட நான் சின்ன வயசுல இல்லை, மேரேஜ் ஆகிட்டு பசங்களை கூப்பிட்டுன்னு பஸ்ஸில் போனால் கூட சில பேர் பார்க்குற பார்வையோ அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுலேருந்து இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அது இவங்களுக்கும் தெரியும். ஓகே, நான் இவ்வளோ பயப்படுறேன், நான் இன்செக்யூராக இருக்கேன், சரி ஓகே என்னை செக்யூர் பண்ணுறதுக்குன்ட்டு ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க. பஸ்ஸில் அனுப்ப மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் கூட சப்போஸ் இவருக்கு வேலையே 24 ஹவர்ஸ் வேலையே இருந்தாலும் என்னை காலேஜ் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றது, இவருக்கு வேலையும் இருக்கும், பிஸ்னஸும் பார்த்துப்பாங்க, ஜாபும் பார்த்துக்கணும். இருந்தாலும் என்னை டெய்லியும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. பிஜியும் சரி, பிஎடும் சரி, யூஜியும் சரி, கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க. நான் ஒர்க் போகும்போதுமே ஸ்கூலில் ஒர்க் போனேன். ஸ்கூல் பஸ் ஆக்சுவலி வரும், போயிட்டு லேட் ஆகுமே, ஏன்னா ஸ்டாப்பிங்காக ஸ்டூடெண்ட்ஸ் இறக்கி விட்டுட்டு அப்புறம் வர ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகுமேன்றதுக்காக என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. வேலையே இருந்தாலும் அவருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னை பார்த்துக்கிறது மட்டும்.
இல்லை, ஆனால் என் லைஃப் அவங்க தான். ஆக்சுவலாக நான் வந்து உண்மையை சொல்ல போனால் இந்நேரம் நான் இறந்த இடத்துல புல்லு இல்லை, மரமே முளைச்சிருக்கணும். காப்பாற்றினாங்க இவங்க தான் எல்லாமே. அப்போ இவங்களை காப்பாற்ற வேண்டியது தான் நம்மளுடைய பொறுப்பு. அது ரொம்ப ப்ரியாரிட்டியாக முதல்ல கொடுத்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இவங்களை செக்யூர் பண்ணுறது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக பண்ணதுனால தான் கொஞ்சம் ஓவர் கேரிங்காக எடுத்துக்கிட்டேன். அது இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது சில நேரத்தில்.
ஓகே.
எனக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இல்லை, நல்லாவே இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேருக்கு இதெல்லாம் கிடைக்காது. கமெண்ட்ஸ்லேயே நான் பார்த்துருக்குறேன், நிறைய பேர் ஆக்சுவலி இவரையும் திட்டினாங்க, நீங்கள் ஏன் உங்கள் ஒய்ஃப் மேலே ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் இப்படி பண்ணுறீங்கன்னு. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலி நான் போல்டாக இருந்தால் தைரியமாக அனுப்பிடுவார். பட் எனக்கு வந்து ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறேன் பப்ளிக்கில் போகிறதுனால.
இந்த
நான் போல்டு இல்லை, அதனால அவர் என்னை செக்யூர்டாக ஃபீல்.
என்கிட்ட போல்டாக தான் இருக்கிறாங்க உலக.
உலகத்திலே நான் போல்டாக இருக்க ஒரே ஆள் இவர்கிட்ட மட்டும்தான்.
ஸோ நீ கொடுத்த ப்ராமிஸ் இப்போ வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் பேசலாம். நீயா நானாக்கு வந்திருந்தீங்க. ஸோ ஒரு ஹைலைட் ஆஃப் the எபிசோடாக மாறி இருக்கீங்க. எப்படி இருந்தது? வீட்டிலலாம் என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலி வீட்டில் போகும்போதே ஃபஸ்ட்டு எல்லாம் என்ன சொன்னாங்க, நான் பேச மாட்டேன், நான் எப்பயுமே வாயே திறக்க மாட்டேன், என்னன்னா என்ன அவ்வளோதான். இவரு தான் நான் ஸ்டாப். இப்போ ஆக்சுவலி எங்கள் ஃபேமிலி எப்படி மாறிடுச்சுன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன், ஒன் டே பசங்க ஒரு சாட்டர்டே சண்டே லீவ்னா போவேன், சண்டே ஈவினிங் வந்துடுவேன். எங்கள் சித்தப்பா, அதாவது இவரோட மாமனார், எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 5 அண்ணன் தம்பி தங்கச்சிங்கெல்லாம், போறியா ஓகே பஸ் ஏற்றி விட்றேன் வா போய், இவர் இங்கேயே இருக்கட்டும். வந்தா அப்படி ஒரு கவனிப்பு, மருமகன் வந்துட்டாங்களா எல்லா மாமனாரும் அப்படி கவனிப்பாங்க. அதே மாதிரி இவரும் எங்க வீட்டுக்கு அவங்கெல்லாம் வந்தா அவங்க எப்படி கவனிப்பாங்களோ அதை விட டபுளா. இப்ப அப்படியே ஒண்ணுக்குள்ள எதா ஒன்னா என்கிட்ட சொல்லி, எனக்கு தெரியாது, எங்க ஃபேமிலி மேட்டர் ஃபர்ஸ்ட் இவருக்கு தான் தெரியும். யாருக்காவது ஃபங்க்ஷன்னா இல்லை யாருக்காவது ஒருத்தவங்க பிரச்சனைனா இவரை தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி மாறிடுச்சு.
சூப்பர். இன்ஸ்டால வந்து உங்க ரீல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. அது நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கணும். பாதி பேர் இந்த கமெண்ட்ஸ் என்னன்னா எனக்கு பயங்கர பொறாமையா இருக்கு உங்களை பார்த்தா, ஜெல்லஸா இருக்கு, ஹிஸ் ஜெம் அப்படிலாம் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஹாப்பியாக தான் இருக்கும், பரவாயில்ல, நல்ல ஒரு நம்மளை பத்தி தப்பா சொல்லலைல்ல, நம்ம சூஸ் பண்ணவங்களும் நல்லா தானே நம்மளை வச்சு காப்பாத்துறாங்க. கண்டிப்பா இது எவ்வளோ பேருக்கு ஒரு கிடைக்காத விஷயம்தான். அதனால நான் இப்போ நினைப்பேன் வேலைக்கு போகலான்னு, பட் எனக்கு போறதுக்கும் பயம். அதனால இவர் ஓகே உன் இஷ்டம்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் எனக்கு டபுள் மைண்டடாக இருக்கும், வேலைக்கு போகலாமா வேணாமா. நான் போறேன்னு சொல்லுவேன், போயிடுவேன், அப்புறம் அழுவேன், என்னோட ஹெல்த்தை பார்த்துக்க மாட்டேன், இப்படிலாம் இருந்தது. அதனால நீ வேலைக்கு கொஞ்ச நாள் போகாத, கொஞ்சம் உனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா போல்ட்னஸ் வரட்டும், பசங்க நல்லா வளரட்டும், உனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும், அப்பப்போ நீ வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சூப்பர். ஓகே, உங்ககிட்ட கேட்கணும். அதே கமெண்ட்ஸ்ல வந்து சில பேர் வந்து இருந்தாலும் ரொம்ப டூ மச், கொஞ்சமாச்சும் விடலாம்ல அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அப்ப எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை, எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. காரணம் என்னென்னா, பல்ஸ் 20 வந்துடுச்சு, 20 வந்துடுச்சு. 20 வந்ததுக்கப்புறம் எனக்கு பல்ஸ் ரேட் எகிறிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக உண்மையாக நீங்கள் எப்படின்னு சொல்ல தெரில, ஒரு பயம் கிரியேட் ஆகிடுச்சுன்னா நாக்கெலாம் வறண்டுடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன, நம்ம எங்கே இருக்கிறோம்னே தெரியாது, கால்லாம் சில்லுன்னு ஆகிடுது. எனக்கு என்னால் அவங்க இவங்க இப்படி இருக்கிறத நான் பார்க்கறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. அதனால தான் அந்த பயத்தில் என்னால் தண்ணி குடிக்க முடியல. தண்ணி உள்ளனா உள்ளே போகல, அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா பல்ஸ் இறங்கிக்கினே இருக்குது. இவங்களுக்கு வந்து வெயின்ஸ் ஈஸியாக கிடச்சிரும். இங்கே இங்கே குத்துறாங்க, வெயின்ஸ் கிடைக்கல, இங்கே குத்துறாங்க, வெயின்ஸ் கிடைக்கல. கடைசியில் இங்கே குத்துனாங்க,
காலெல்லாம் கூட குத்தி குத்தி பார்த்தாங்க, வெயின்ஸ் கிடைக்கல. கடைசியில் அப்புறம் கழுத்துல கொடுத்தனும் கொஞ்சம் ரொம்ப பயந்துட்டாங்க.
கடைசியில் கழுத்தில் போய் வெயின்ஸ் போட்டாங்க ட்ரிப்ஸ் போடுறதுக்கு. நான் ரொம்ப பயந்துட்டேன். இந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது. ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க, 2 பசங்க ஆப்ரேஷன் தான் பிறந்ததுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலி நான் ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒன்று போகணுன்னா அங்கே இருக்க டாக்டர்ஸ்க்கோ யாருக்கோ பேஷண்ட் நான் என்ன தெரியாது, இவரை தெரியும். ஆனால் அவ்வளோ அலப்பறை பண்ணிடுவாங்க. எனக்கு ஏதாவது ஒன்று டெலிவரிக்கு போகிறேன், பெயின் இருக்கும். ஜென்ரலாக டெலிவரினா பெயின் இருக்கும். ஃபர்ஸ்ட் டெலிவரி நார்மலுக்கு ட்ரை பண்ணுறாங்க, பெயின் இருக்குது. டாக்டர் ஓபி நல்லா பெயின் வரட்டும்னு ஓபி பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட 10 வாட்டி போய் சண்டை போட்டு வர்றாரு, அவ்வளோ பெயின் இருக்கு, நீங்கள் உட்காந்து ஓபி பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகே பொறுமையாக இருக்காங்க டாக்டர்ஸ், ப்ரெக்னன்சி லேடி இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பெயின்னா தாங்கிக்க மாட்டேங்கிறேன்.
தாங்கிக்க மாட்டேன்,
செகண்ட் பேபியே வேணான்னுட்டாரு. ஒரே சண்டை தான். இப்போ என்னடானா அந்த பொண்ணு தான் இவளை அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்குது. டேடி இல்லைன்னா பொண்ணு இல்லை. டேடி தரையில போய் தூங்கினாலும் பொண்ணை தரையில போய் தூங்கிடணும்.
அப்படியா?
கார் கற்றுக்கோன்ட்டு அவரே தான் போய் சும்மா இருக்கேன் ஏன் போய் கார் கற்றுக்கோன்னு கூடவே வருவார். அப்பயும் ஒர்க் இருக்கும், லேப்டாப் எடுத்து நான் அவரோட காரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். நான் போய் கற்றுக்கிட்ட வரைக்கும் அங்கேயே கார் உள்ளே ஒர்க் பண்ணிட்டு வரும்போது என்னை கூட்டிகிட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு வருவார். கார் கற்றுக் கொடுத்து, லைசன்ஸ் எடுத்து கொடுத்து, டூ வீலரும் கற்றுக் கொடுத்து. பட் ஓட்ட பயம், எனக்கு பயம், அவருக்கு நான் அப்படி காரை எடுத்தாயே அவர் ஷிவர் ஆக ஆரம்பிச்சிடுறாரு, அவருக்கும் பயம் எடுத்துக்கிச்சு. ஸோ அதான் அப்படியே ஸ்டாப். டூ வீலர் அந்த மாதிரி பசங்களை கொண்டு போய் டான்ஸ் கிளாஸ் விட்டுட்டு வா, டியூஷன் விட்டுட்டு வான்னு அனுப்புவாங்க. என்னால் டூ வீலர் வெயிட் பேலன்ஸ் பண்ண முடியல. ஒரு நாள் கரெக்டாக வீட்டுக்கிட்ட வந்து அப்படியே விழுந்துட்டேன், பேலன்ஸ் பண்ண முடியலன்னு. அதை பார்த்துட்டு அவருக்கு இன்னும் பயம் வந்துச்சு. இப்போ ஓகே வீட்டுக்குல்ல
பைக்லாம் 2-3 பேர் விழுந்தாதான் கத்துக்க முடியும்.
அவருக்கு என்னன்னா ரோட்ல நீ கரெக்டா போவ, பின்னாடி வரவங்க நான் வண்டி எடுத்துட்டு போனா அவரால் மைண்ட் அங்க இருக்காது, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ.
மைண்டு ஒர்க்கவுட்டே ஆகாது.
ஸோ நல்ல ஃபேமிலி. உங்களுடைய 2 குட்டி பசங்களையும் கூப்பிட்டுலாம் வரீங்களா? Come first. Okay, hello, hi.
Hello, hi.
Hi hi hi. உங்க பேர் என்ன?
Samyuktha.
Samyuktha. உங்க பேரு?
Shanthanu.
Shantanu. Super. Okay, இப்போ கேட்டிங்களா உங்க மம்மி டாடி சொன்னதெல்லாம்? பயங்கரமான ஒரு படம் மாதிரி இருந்தது உங்க மம்மியோட.
உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அதுக்கு?
ஏதோ டேரக்டர் எழுதி குத்து அதை அப்படியே மனப்பாடம் பண்ண மாதிரி இருந்துச்சு.
அப்படியா? இல்ல நம்பர்.
ஆக்சுவலி யாருக்குமே, எங்க அம்மா அப்பா உட்பட யாருக்குமே எங்க ஸ்டோரி தெரியாது. எனக்கும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்பதான் ரொம்ப அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட போறோம்.
So nice. கேட்டியா? உங்க மம்மி முன்னாடி நீயா நல்லா வந்தாங்களா? எப்படி இருந்தது பார்க்கும்போது?
சூப்பராக இருந்துச்சு,
சூப்பரா இருந்ததா? உங்க மம்மி டாடி இன்ஸ்டாலாம் கொஞ்சம் பயங்கரமா ஃபேமஸா போயிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பாத்தீங்களா?
பயங்கர ஃபேமஸாக.
கமெண்ட் இருந்தது, ஒருத்தவங்க வந்து இப்பதான் மேரேஜ் ஆயிருக்கும், அதனால தான் இப்படி ஓவரா கேர் பண்ணி இது பண்றாங்க, ஒரு 5 இயர்ஸ் போட்டுமே இவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு போறாங்களா இல்லையான்னு சொன்னாங்க. ஆக்சுவலி எங்களுக்கு 13 இயர்ஸ் ஆச்சு.
இல்லை,
ஓகேங்களா?
ஆமா, ஆக்சுவலா நானும் அப்படிதான் நினைச்சேன். வந்த உடனே பார்த்தா ரெண்டு பாப்பாங்க.
இவன் 8th படிக்கிறான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
sorry, first standard பாரு.
First standard.
Super, okay.
Actually இவன்கிட்டயும் அவர் சொல்லி சொல்லி வளர்ப்பாரு, எனக்கு அப்புறம் அம்மாவை நீ பத்திரமா பாத்துக்கணும், நீ பாத்துக்கலன்னா நான் எங்க மேல நான் போனாலுமே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னுவாரு, நசுக்கிடுவேன்னுவாரு.
நசுக்கிடுவேன்னு சொல்லுவார்.
அத வந்து அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, அம்மாவை நீ பத்திரமா பாத்துக்கோ, நான் கூட உனக்கு செகண்டரி தான்.
ஆக்சுவலாக இதுதான் லைஃப். நம்ம இதுக்காக தான் போராடணும். ஒரு லைஃப் கிடைச்சது, நம்ம கை கிடைச்சதை எப்படி இது பண்ண முடியும்? அழகாக பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
ஸோ நல்ல ஃபேமிலி. ஸோ பியூட்டிஃபுல்லாக வாழுங்க, நல்லா போல்டாக இருங்க எல்லாரும்.
கண்டிப்பாக.
Thank you so much for joining. Thank you, thank you,
Thank you.
Thank you, bye.
bye bye.